அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கடகம். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களுடன் பழகும் பொழுது எப்படி பழகுகிறீர்கள் என்று கவனத்தில் கொண்டு பழகுங்கள். பலன்கள் தாமதமாக கிடைக்கும். பொறுமையுடன் இருந்தால் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக முயற்சி தேவை. இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. உங்கள் உணர்வுகளை நகைச்சுவையுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் காதலில் வெற்றி பெறலாம். இதனால் மோதல்களை குறைக்கலாம். நிதி நிலைமை சிறப்பாக இல்லை என்று பண தட்டுப்பாடு காணப்படும். அதிக பணம் சம்பாதிக்கும் திறமை குறைந்து காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் ஏற்படலாம். பிறருடன் தொடர்பு கொள்வதில் ஏற்படும் குறைபாடுகள் காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று பணியிட சூழல் சிறப்பாக காணப்படாது. சக பணியாளர்களுடன் நீங்கள் நல்லுறவுல காணப்படாத நிலை ஏற்படும். உறவின் நல்லிணக்கம் காணப்படாது. பிரியமானவருடனான உறவுல பிரச்சனைகள் ஏற்படும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். வீண் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். சௌகரியங்கள் குறைந்து காணப்படும். பொறுமையுடன் கையாண்டால் எதையும் எளிதாக நீங்க முடிக்கலாம். பணியிட சூழல் கடினமாக இருக்கு. குறைந்த நேரத்துல பணிகளை விரைந்து நீங்க முடிப்பது கடினம். இன்று உங்களுடைய பிரியமானவருடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று பணம் குறைந்து காணப்படும். இன்று உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். இன்று சிறப்பான நாளாக இருக்காது. ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. அசௌகரியங்கள் மற்றும் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்களை நன்கு ஆற்றுவீங்க. நல்ல வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள். பணிகளை பொறுத்தவரை நல்ல முறையில் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறப்புடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். முக்கியமான பயணங்கள் ஆற்ற வேண்டியிருக்கும். எந்த செயலையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை ஆராய்ந்து செய்ய வேண்டும். பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. பணி சுமை அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு சிறிது பதட்டத்தை உருவாக்கும். உங்கள் பிரியமானவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒற்றுமையை தக்க வைக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக பயணங்கள் காரணமாக பணத்தை செலவு செய்வீங்க. பண இழப்பிற்கான வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தந்தையாருக்கு சுவாச பிரச்சனை ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். இன்று அதிக சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலுமே உங்களுடைய சமயோகித புத்தியால் உங்களுடைய செயல்களை நீங்கள் நன்று ஆற்றுவீங்க. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்புகளை ஏற்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு சவாலானதாக இருக்கும். இந்த சவால்களை நீங்கள் எளிதில் சமாளிப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் பிரியமானவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விஷயங்களை லேசாக எடுத்துக்கொண்டு உறவின் நல்லுறவாக ஆக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். பணம் சேமிப்பதற்கான குறைந்த வாய்ப்புகளே இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, சற்று மந்தமான நாளாக இருக்கு. உங்களது சூழ்நிலைகளை கண்டு உணர்ச்சி வசப்படாதீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. தொழிலை பொறுத்தவரை பணிகளை திறன்பட செயலாற்ற இயலாது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்க சிறிய அளவுல கடன் வாங்க நேரிடலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடன் பிரியமானவருடன் விவாதத்துல ஈடுபட நேரிடலாம். நிலைமை மோசமாகாமல் தடுக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி இன்று அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தேவையற்ற கூடுதலான செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தார்களுடன் மருத்துவ செலவிற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். புதிய நண்பர்கள் மற்றும் நபர்களின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்று முழுவதுமே உற்சாகத்துடன் காணப்படுவீங்க.
தொழிலை பொறுத்தவரை
பணியில் இன்று திருப்திகரமான நிலை காணக்கூடிய நாள். உங்கள் பணி உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். நீங்கள் இன்று காற்றில் பறப்பது போல உணர்வீங்க.
இன்று உங்களுடைய காதல் உணர்வுகளை உங்க பிரியமானவருடன் வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை இன்று சீராக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்புடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று முழுவதுமே வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. நல்ல முடிவுகளை எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். கூடுதலான பணிகளாற்ற நீங்கள் கடமைப்படுவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை திருமணம் பற்றிய முடிவு எடுப்பதை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். இன்று உங்கள் பிரியமானவருடன் பேசுவதற்கு உகந்த நாள் கிடையாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு அதை நீங்கள் சமாளிப்பதை கடினமாக உணரலாம். இன்று குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை இருக்கும். இது ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். புத்திசாலித்தனமாக செயலாற்றுவதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளலாம். தொழிலை பொறுத்தவரை பணி சார்ந்த பயணங்கள் இன்று சாத்தியமாகும். உங்க சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பது அவசியம். பணிகளை முறையாக திட்டமிடுவது முக்கியம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை பிரியமானவருடன் உங்கள் உறவை பராமரிக்க விரும்பினாலும் சில சமயங்களில் நீங்க மனநிலையை இழப்பீங்க. நிதி நிலைமை பண விஷயத்துல உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. நிதி சம்பந்தமான முடிவுகள் அடுத்த நாளைக்கு தள்ளி போடுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. தலைவலி உபாதைகளுக்கு ஆளாகலாம். மனதை ஓய்வாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்கு. உங்களுடைய செயல்களை கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் கவலை அதிகரிப்பதால் தேவையற்ற எண்ணங்களை கைவிடுங்கள். தொழிலை பொறுத்தவரை பணியிடத்துல சாதகமாக இருக்காது. பணியில் அதிக தவறுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல பொறுமையை இழப்பீங்க. கேள்விப்படும் வதந்திகள் மற்றும் உங்க துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரித்து செல்வது நல்லது. உரையாடும் போது கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று உங்களுடனுக்கு பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பணம் உங்கள் கையில் இருப்பதால் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்திற்கு நீங்கள் செலவு செய்வது ரொம்பவே நல்லது. தொண்டை எரிச்சல், சளி போன்ற உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தைரியம் குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களுடன் நட்பு முறையில் பழகுவீங்க. பணியில் நல்ல பெயர் எடுப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையுடனான பேச்சிலும் செயலிலும் இனிமை காணப்படும். இன்று உறவு பிணைப்பு வலுப்படக்கூடிய நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமாக இருக்கு. இன்று பணத்தை சேமிக்கக்கூடிய நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.